Good morning friends, Varam three sixty YouTube channel. நான் உங்கள் ஆதிகேசவன். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உண்ணி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பரவலாக எல்லா இடத்துலையுமே முளைச்சிருக்கக்கூடிய ஒரு செடி தாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இலைகள் அந்த பூக்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த பூக்கள் வந்து வேறு வேறு கலர்லேயும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில், ரோஸ் கலரில், ரெட் கலரில், எல்லா கலர்லேயுமே வந்து இதனுடைய பூக்கள் இருக்கும். இது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாரம்பரியமாக சித்த மருத்துவத்தில் காலங்காலமாக பயன்படுத்தப்பட்ட வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு செடி தாங்க இது. இதனுடைய இலைகள், தண்டு, வேர், பட்டை எல்லாமே மிக அதிகமான மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இதனுடைய முக்கியமான மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா, முதல் மருத்துவ குணம் வந்து நம்மளோட உடம்புல ஏற்படுற நமிச்சல், தோல் அரிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த இலையை வந்து அரைச்சி, இதை விழுது மாதிரி அரைச்சி அதை நம்ம மேல் பூச்சா பூசி குளித்து வரும்போது நாளடைவில் நமக்கு அந்த நமிச்சல், தோல் அரிப்புலாம் வந்து கட்டுப்படுங்க. இது மூட்டு வலிக்கு மிக சிறந்த நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு செடிங்க. இந்த இலையை அரைச்சி அதை தேங்காய் எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ இட்டு காய்ச்சி கை சூடு பொறுக்கிற பதத்துக்கு வெது வெதுப்பாக அதை நம்ம மூட்டு வலி இருக்கிற இடத்துல தேய்ச்சி ஒரு மாதிரி மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம்னா நாளடைவில் மூட்டு வலி வந்து குணமடையுங்க. மூன்றாவது மிக முக்கிய பண்பு வந்து பார்த்திங்கன்னா நாட்பட்ட மலச்சிக்கலை வந்து போக்கக்கூடிய ஒரு அமு ஒரு விஷயந்தாங்க இந்த செடி. இது வந்து பார்த்திங்கன்னா இதை சாறு எடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவு, கரெக்டான மருத்துவ ஆலோசனைப்படி ஒரு குறிப்பிட்ட அளவு இதை எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து மலம் ஃப்ரீயாக போகும், நம்ம உடல் வந்து சுத்தமாகுங்க. சர்க்கரை வியாதிகாரங்களுக்கு இது முக்கியமாக பயன்படுங்க. ஏன்னா சர்க்கரை வியாதிகாரங்களுக்கு அந்த மலச்சிக்கல் ஏற்படும். ஸோ அவங்க வந்து இந்த செடியை பயன்படுத்தி பயன்பெறலாம். இது வந்து சிறுநீர் பாதையில் இருக்க தொற்று, எரிச்சல், கடுப்பு அதை போக்கக்கூடிய தன்மை இந்த செடிக்கு உள்ளதுங்க. இதை வந்து கிஷாயமாக எடுத்து நம்ம சாப்பிடும்போது சிறுநீர் பாதையில் உள்ள தொற்றுலாம் அகலும். புண்கள், உடம்புல ஏற்படுற புண்கள், சின்ன சின்ன புண்கள், பாத வெடிப்பு, அதுக்கும் இது வந்து மருந்தாக பயன்படுதுங்க. இது வந்து சிறிதளவு நம்ம எடுத்துக்கும் போது இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி உடலுடைய ஆற்றலை வந்து அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்தி அதிகரிக்குங்க. உடலில் உள்ள கோளாறுகள் அனைத்தும் நீக்கி, குடல் கோளாறுகள் அனைத்தையும் நீக்கி ஜீரணத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கும் வந்து இது மிக முக்கியமான ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு மருத்துவ செடி தாங்க. இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நாயும் அல்லது பூனை அது எல்லாமே வந்து அதுங்க உடம்பு முடியாமல் படுத்திருக்கும் பாருங்கள், ஒரு மாதிரி சோர்வாக படுத்திருக்கும். அதுங்களுக்கு சாப்பிட்டது சிரிச்சிருக்காத சமயத்தில் அதுங்களாக தேடி போய் இதை சாப்பிடும். அப்படி சாப்பிட்டதுங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் கக்கிடும், வாமிட் பண்ணிவிடும், அது உடல் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் ஆக்டிவாக ஆகிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மகத்துவம் வாய்ந்த ஒரு செடி தாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். க்யூர் ஆகுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.